40 ஓடுது. அந்த ஒரு நாள் ஓட்டி பிரச்சனை இல்லை.
தண்ணி எத்தனை ஆச்சு? என்ன மாட்டோம்?
ஒரு லட்சம் கட்டணும்.
தண்ணியெல்லாம் போதுமாப்பா?
போதும் போதும் போதும். இதுக்கு மேலே.
இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா tiruchengode இறையமங்கலம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள்மலை அப்படிங்கிற வந்து பார்த்திங்கன்னா கோயில் அமைஞ்சிருக்குங்க. பெருமாள் கோயில். அந்த கோயிலுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்துருக்குறோம். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டனர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இறையமங்கலம் கிராம பக்கத்தில் பெருமாள்மலை அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்கு. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இந்த விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து சிறந்த முறையில் வண்டி அரேஞ்ச் பண்ணி போர் போட்டு கொடுத்துருக்குறோங்க. அதாவது நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தோட்டத்தில் இல்லைனா வீட்டு முனையில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த இடத்த ட்ரில் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ கூட அப்லோட் பண்ணாமல் இருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா என்ன காரணம் அப்படின்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து சொல்லிட்டு வருவோம். அதுக்கப்புறம் ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்ச் பை இன்ச்சாக ட்ரில் பண்ணும்போது அப்டேட் கொடுக்குறவங்க ஒரு சில கஸ்டமர் இருக்காங்க. ஒரு சில கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணதே நமக்கு தெரியாது. அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல பாயிண்டெல்லாம் கூட அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம கால் பண்ணி ஓட்டுனீங்களா என்ன ஏதுன்னு கேட்கும்போது ஆ ஓட்டியாச்சுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி வீடியோ எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து அந்த வீடியோ மேக் பண்ணி நம்ம அப்லோட் பண்ண மாட்டோம். சப்போஸ் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டிகிட்டு கூட ட்ரில் பண்ணது வீடியோ அனுப்பிவிடுவாங்க. அப்படி அனுப்பிவிட்டாங்கன்னா நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா வீடியோ மேக் பண்ணி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருப்போம். சரிங்களா? இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல நம்ம நீரோட்டம் பார்த்தது மட்டும் இருக்கும், ட்ரில் பண்ண வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பண்ணாமல் இருந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகணும். அதாவது இந்த தோட்டத்தை ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு 3/4 ஏக்கரா டு ஒரு ஏக்கரா அந்த ரேஞ்சு தான் இருக்கும். இப்போ இபி சர்வீஸ் எதுவுமே கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோலார் பேனல் அமைச்சிடலாம் அப்படிங்கிற பிளானில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்க நம்மளை கூப்பிட்ருக்காங்க. அதாவது காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்தோம். அதே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 75 டு ஒரு 80 அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் கிடச்சிது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா புகை அடைக்கு ஒரு 3/4 இன்ச்சு டு ஒரு 1 இன்ச்சு தண்ணியாட்டம் சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 290 டு ஒரு 300 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் வந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா எம்டி கேப்பு அதில் ஒரு ஈக்கு மட்டம் மட்டும் தான் வந்து பெருசாக அந்த கேப்பில் வந்து தண்ணி சப்போர்ட் பண்ணல. அதுக்கப்புறம் கீழே வந்து ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணோம். அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 385 டு ஒரு 390 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் வந்துச்சு. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சுக்கு மேலேயே அந்த கேப்பில் மட்டும் தண்ணி சப்போர்ட் பண்ணுச்சு. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சு தண்ணியாட்டம் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட் வந்து கிடச்சிது. கிட்டத்தட்ட ஒரு 400 அடி அந்த ரேஞ்சிலே வந்து பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 440 அடி வரைக்குமே ட்ரில் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணியாச்சு. இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு முன்னிலையோ விவசாய தோட்டத்துலையோ நீரோட்டம் பார்த்து போர் போகணும், கிணறு ஓட்டணும், சைடு போர் அமைக்கணும், இல்லை தொழிற்சாலை இண்டஸ்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு ஒன்றும். சரிங்களா? நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும் நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒரு இடத்துல ஒரு புது அனுபவம் கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ மூலம் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கல சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.